அகத்தியர் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற 18 சித்த பெருமக்களுடன் அமர்ந்து அனுகிரகம் கொடுக்கின்ற அற்புதம் நிகழ்த்துகின்ற அகத்தியரின் கலியுக தேவ சித்த சபை என்கின்ற திருநாமத்திலே தொடங்கப்பட்டு அகத்தியன் அழைத்து சென்று அற்புதமாக வழிகாட்டி நல் வழிகாட்டி எதிர்கால நிலை காட்டி வினை நிலைகள் அகற்றி அற்புதமாக வெவ்வேறு தலங்களுக்கு வெவ்வேறு ஆலய நிலைகளுக்கு அற்புதமான அருட்கூடங்களுக்கு அத்தகைய தவ நிகழ்வுக்காக அழைத்து சென்றிட்ட அற்புதமான அத்தகைய தருணமதை ஆதி நிலை முதல் அற்புதமாக வழி நடத்தி சென்ற அற்புதமாக இடர் களைந்து இன்னல் களைந்து துன்பம் களைந்து துயர் களைந்து அற்புதமாக நல் அப்பனை போல் ஒரு ஐயனைப் போல் அற்புதமாக அன்னையைப் போல் அரவணைத்து அருள் அருள் வளையமிட்டு அற்புத சிவ வளையமிட்டு சித்த பெரு வளையமிட்டு ஆங்காங்கே காணும் காட்சிகளை அற்புதமாக நற்பாடங்களாக வடிவமைத்து காணும் காட்சிகளையும் இடர்களையும் இன்னல்களையும் நற்பாடங்களாக நற்ஞான காட்சிகளாக காண்பித்து அத்தகைய மகிழ்ந்த மகத்துவமிக்க அத்தகைய இடர் நேரங்களை மகிழ்ச்சியான தருணங்களாக மாற்றியமைத்து மகத்துவமிக்க மகா ஆசானாக இருந்து அற்புதமாக வழிநடத்தி சென்று சூட்சமத்திலே அதி உன்னத உயர் நிலை கொடுத்து உத்தம பெருநிலை கொடுத்து அற்புதமான சபை கொடுத்து ஆற்றல் மிகுந்த நூல் கொடுத்து அமர வைத்து அழகு பார்க்கும் அற்புதமான அருளாசானின் திருப்படிக்கு இத்தருணத்திலே நன்றிகள் கோடி கோடி ஆக அற்புதமாக யுகங்கள் தோறும் இருந்த அற்புதமான அத்தகைய தவ நிலைகளை அகத்திய பெருமகனாரின் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து ஆற்றல் மிகுந்த அகத்திய பெருமகனாரின் அனுக்கிரகமிக்க அத்தகைய திருவடியை பற்றி நின்று திருத்தால் பணிந்து நின்று உன்னத உயர்நிலைக்காக உத்தம பெருநிலைக்காக உயர்வான அத்தகைய நல் மாற்றங்கள் நிகழ்ந்திட அத்தகைய களி எனும் அத்தகைய நிலை மாறி அற்புதமான நல் நிலை தவழ்ந்திட நற்சபை கொண்டவனே பொற்சபை கொண்டவனே பொன்னம்பல அமரனை அமர வைத்து அழகு பார்க்கும் அகத்தியனே என அகத்தியத்தை வணங்கி முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓருருவாய் அமர்ந்த அப்புறமான அத்தகைய ஆற்றல் மிகுந்த அதி உன்னத உயர்வான உலகிலே எங்கும் கிடைத்திடாத அத்துணை லிங்கங்களையும் கிடைத்தாலும் அந்த லிங்கத்தின் ஆற்றலையும் இவ்லிங்கத்திலே புகுத்தி எத்துணையோ ஆலய நிலைகளில் உள்ள அற்புதமான ஆற்றல்களை புகுத்தி ஒரே வடிவாக அது உன்னத பெருவடியாக கலியுக மாற்றம் நிகழ்த்த வேண்டும் என்கின்ற அத்தகைய தன்மைக்காக வழங்கப்பட்ட அத்தகைய பிரபஞ்ச மகாலிங்கத்தின் திருவடி பணிந்து அத்தகைய நிலை வழங்கிய அகத்தியனை பணிந்து அற்புதமான ஆனைமுகனை பணிந்து ஏகோபித்த ஏகாதியின் நல்நாளிலே ஏகாதசி நல்நாளிலே ஏகோபித்த நாயகனாய் விண்ணோர்களும் மண்ணோர்களும் மகத்துவமிக்க மகான்களும் வந்து அனுகிரகம் கொடுக்கின்ற அற்புதமான அத்தகைய அருள்கூடமாக இன்றைய தினத்திலே விஸ்வ சிவ சபையாக திகழுகின்ற பிரபஞ்ச திவ்ய தேசமாக திகழுகின்ற அத்தகைய புண்ணிய புண்ணிய பார்க்கடல் சூழ்ந்திருக்கின்ற அற்புதமான அருட்காட்சி திருக்காட்சி புரிகின்ற அற்புதமான திருத்தலத்தை அகத்தியம் எனும் பெருமுனியின் திருவடியிலே இருந்து அத்தகைய கருணை மிக்க நல்லாசானின் திருவடியிலே இருந்து பேராசானின் திருவடியிலே இருந்து பெரும் கருணை வடிவத்தின் திருவடியிலே இருந்து பணிந்து ஆனைமுகன் எனும் அற்புதமான அத்தகைய அனுக்கிரக நாயகனை உயர் சபையை உத்தம பெருஞ்சபையை தன் நெற்றி பொட்டிலே வைத்து அற்புதமாக அத்தகைய சுழி முனையிலே ஜோதியாக தவளவிட்டு அமர்ந்திருக்கின்ற அத்தகைய கணநாதனின் திருவடி பணிந்து வணங்கி திருத்தாள் தொட்டு வணங்கி ஆனை முகனை வணங்கி அற்புதமான ஞான பெருமகனாரின் திருவடி பணிந்து கணங்களின் பதியை வணங்கி கணபதி பெருமானை வணங்கி கணங்களின் நேசனை வணங்கி கணேசனை வணங்கி அவர் முன்பாக அற்புதமாக விஸ்வமித்ர மகரிஷி என்கின்ற பேராற்றல் மிக்க பெருமுனி அமர்ந்திருக்க அவர் திருவடி வணங்கி முதலாசி அருள்கின்ற ஞான தமிழ் தாய் ஔவையை வணங்கி அற்புதமாக காம குரோத மத மாச்சரிய நிலைகளை வென்றமர்ந்த மகாவீரனை பணிந்து தவசி தம்பிரானை வணங்கி தவ சபையிலே சிவசபையிலே வீற்றிருக்கின்ற அற்புதமான ஆற்றல்களை மீண்டும் வலம் வந்து வணங்கி நற்சபையை நல்லோர்கள் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்கள் அமர்ந்திருக்கின்ற நல்லோர்கள் அமர்ந்திருக்கின்ற நற்சபையை பெரியோர்கள் அமர்ந்திருக்கின்ற பெருஞ்சபையை பெருமகா சபையை பெருமிதமிக்க சபையை பேராட்சி புரிகின்ற சிவம் அமர்ந்த சிவமகா சபையை யுகமாற்றம் செய்வதற்கு பல யுகங்கள் தோண்டி யுக யுகங்கள் தோண்டி ஆட்சி பொறுப்பினை தன் திருக்கரங்களிலே பெற்று முடிசூடி அறுபடை ஆற்றலையும் ஒருங்கிணைத்து அற்புதமான மருதமலை ஆற்றலையும் இணைத்து ஒருபடையாக உத்தம பெரும்படையாக தென்திக்கு நோக்கி அமர்ந்து தெவிட்டாத ஆட்சி கொடுக்கின்ற திருமுருக பெருமானை வணங்கி, பரந்தாமனை வணங்கி, பிரம்மதேவனை வணங்கி, முப்பெரும் அன்னையர்களை வணங்கி, முக்கத்து முக்கோடி தேவர்களையும் நவகோடி பெருமக்களையும் மீண்டும் வணங்கி, சிவவனத்திலே தவம் இருக்கின்ற அற்புதமான அத்தகைய சர்ப்பசித்தனின் திருப்படைகளை வணங்கி, அருணகிரிநாதன் எனும் அற்புதமான அத்தகைய அருள்நிலை கொண்ட அற்புதமான அத்தகைய அனுக்கிரக நிலையிலே உயர்த்தி அத்தகைய திருமுருக நிலையிலே அமர்ந்திருக்கின்ற அத்தகைய பெருமகனாரை வணங்கி, பேராற்றல் மிக்க சபையிலே, பெருங்கருணை மிக்க சபையிலே, அருளாற்றல் மிக்க சபையிலே எல்லை நிலைகளாக இருந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற பால திரிபுர சுந்தரியாக அமர்ந்திருக்கின்ற வடக்கு நிலை நோக்கி வடக்கு வாயில் கொண்டு அமர்ந்திருக்கின்ற அத்தகைய செல்விதனை வணங்கி, அனுக்கிரகம் அரவணைப்பு கொடுத்து அமர்ந்திருக்கின்ற கௌரி அம்பாளை வணங்கி, 61 21 நிலைகளுடனே அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற வெண்புறவி மேல் வருகின்ற அற்புதமான அத்தகைய தர்ம சாஸ்தாவின் நிலை கொண்ட வலதுடை ஐயனை வணங்கி வரம் தரும் சபையிலே ஒட்டுமொத்த சைவ நிலைகளை ஒரு ஒட்டுமொத்த கருப்பண்ண நிலைகளை ஒருங்கிணைத்து ஒரு நிலையாக, அதுவும் சைவ நிலையாக அமர்ந்து திருக்காவல் திருமுடிமுடிகின்ற அற்புதமான அத்தகைய சைவ கருப்பை வணங்கி, சபையோர் அனைவரையும் வணங்கி, நற்கொடிமரம், இயல்பு கொடிமரம், சூட்சம கொடிமரத்தை வணங்கி, இயல்பு கொடிமரத்திலே தவம் இருக்கின்ற தர்மராஜனையும் அற்புதமான அத்தகைய தேவேந்திர பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் அற்புதமான அத்தகைய பட்டினத்து அடிகளாரையும் பார்போற்று மகாசபையிலே தென்திக்கு நோக்கி அமர்ந்திருக்கின்ற சிவகூரை தலம் என்கின்ற அற்புதமான பிரபஞ்ச மகா கூரையின் கீழ் திரு செந்திலகமாக அமர்ந்திருக்கின்ற அத்தகைய நிலையிலே முன்பாக வாசல் நிலையிலே அருள்காவல் புரிகின்ற அத்தகைய படை தளபதியாம் வீரபாகுவை வணங்கி, பெரிய திருவடியாம் கருட பகவானை, சிறிய திருவடியாம் ஆஞ்சநேய பெருமானை வணங்கி, அற்புதமான சிவ மகா கூரை சித்த பெருங்கூரை அதி உன்னத அதி உத்தம உயர் கூரை நுண்ணலைந்து பிரபஞ்ச ஆற்றல்கள் சூழ்ந்திருக்க ஆழ்வார்கள் நாயன்மார்கள் அற்புதமான பேராற்றல் கண்ட பெருமுனி கணங்களெல்லாம் அமர்ந்திருக்க பெருஞ்சபை உள்நுழைந்து அத்தகைய பெருங்கூரையின் உள்நுழைந்து ஆறுமுகன் எனும் அற்புத பெருமகனாரை அத்தகைய சூட்சம கொடிமரத்திலே அணையா ஜோதியாக அக்னி குண்டமாக திகழுகின்ற அத்தகைய நிலையிலே அமர்ந்திருக்கின்ற ஆறு முகனை வணங்கி அற்புதமாக வலம் வந்து அன்னதான அருட்கூடந்தனிலே அமர்ந்து அட்சய பாத்திரம் வழங்கி அமர்ந்திருக்கின்ற அன்னபூரணி பெருமகளை வணங்கி அவர்தம் திருவடி வணங்கி வள்ளல் பெருமானின் பேராற்றலை வணங்கி நற்கொடிமரத்திலே ஆதாள பாதாளத்திலே தவம் இருக்கின்ற அற்புதமான அத்தகைய 11,000 யுகமாக தவம் காணும் வாலை சித்தனின் அற்புதமான நிலை வணங்கி முப்பெரும் தேவிகளையும் மும்மூர்த்திகளையும் வணங்கி நற்கூரை பொற்கூரை பொன்னம்பல மகாகூரையில் இணைந்து அமர்ந்திருக்கின்ற எழில்மிகும் ஏடுதளத்திலே ஏற்றமிகும் ஏறுதடத்திலே சீற்றமிகும் ஏடுதளத்திலே சிவநூல் அமர்ந்த தடத்திலே அற்புத நிலை கொண்டு அமர்ந்திருக்கின்ற ஆனை முகனையும் அகத்திய பெருமகனாரையும் வணங்கி ஈடு இணையில்லாத எழில்மிகும் ஏற்றமிகும் பிரபஞ்ச ரூபமாக அமர்ந்திருக்கின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் சிவசூட்சம திரட்டு என்கின்ற அற்புதமான பிரபஞ்ச ரூபமாக அமர்ந்திருக்கின்ற அருள் நூலை திறக்க, அற்புதமான பெருநூலை திறக்க, பெருமகா புதையலை திறக்க, சிவசூட்சமத்தை திறக்க, சித்த சூட்சமத்தை பிரபஞ்ச சூட்சமத்தை திறக்க, 10 அவதார நிலைகளும் அருள்காவல் புரிகின்ற அற்புதமான அத்தகைய நிலைகளை வணங்கி பரந்தாமனை வணங்கி பார்வோற்றும் மகாசபைக்கு கொடுக்கப்பட்ட வழங்கப்பட்ட பெற்று கொடுக்கப்பட்ட அகத்தியன் மகிழ்ந்து வழங்கிய அற்புதமாக சிவப்பிரபஞ்சத்திலே நெற்றி பொட்டின் வழியாக அக்னி ரூபமாக வந்துதித்த அற்புதமான அத்தகைய சுவடிதனை திருமுருகன் திருக்கரங்களிலே பெற்று கொடுத்த அத்தகைய நிலை பெற்ற பெருஞ்சுவடியை திறக்க மலர் தூவி மரியாதை செய்து போற்றி புகழ்ந்து அற்புதமான அத்தகைய சுவடி திறந்து சுவடியிலே இருந்து இன்றைய விழா நாயகனாக ஏகோபித்த எம்பெருமானாக பெருமாளாக திருமாலாக திருமுகலுடனே அமர்ந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புதமான அத்தகைய மகாவிஷ்ணுவை பரந்தாமனை பாற்கடல் கொண்டவனை வருக வருக என மங்கள மங்கள சங்கொலி சப்த சங்கு நாதங்களாக முழங்கி எழுகடல் எழுமலை கொண்டவனே எழுகடல் கொண்டவனே எழில் மிகும் ஆண்டவனே வருக என வருக என மகத்துவமிக்க மகாவிஷ்ணுவை ஆதி நாராயண பெருமானை அற்புத நாராயண பெருமானை லட்சுமி நாராயண பெருமானை சிவநாராயண சித்த நாராயண மகா நாராயண பெருமானே வருக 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 என சங்கொலி முழங்க. ஓம் நமோ ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, நாராய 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 நாராய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, சித்த நாராயணாய, சிவநாராயணாய, தசநாராயணாய, லட்சுமி நாராயணாய, நரசிம்ம நாராயணாய, ஓம் நமோ ஓம் நமோ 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 நாராயண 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 என அற்புதமான பெருமானை அற்புதமான சங்கு சக்கரங்கள் சுழண்டு வர, பாற்கடல் தவழ்ந்து வர, புண்ணிய சீலனை எம்பெருமானை திருமானை வருக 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 என அத்தகைய துளசி தலைகளையும் அற்புதமான தாமரை மலர்களையும் அற்புதமாக பவனி வரச் செய்து முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் மகிழ்ந்திருக்க மகாவிஷ்ணுவே வருக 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 என திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து பேரடி பணிந்து பெருங்கருணை வடிவே வருக, பெருமகா சபை அமர்ந்தவனே வருக வருக என திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் வணங்கி வணங்கி பெரிய திருவடி சிறிய திருவடி அற்புதமாக இணைந்து வர அகத்தியன் அற்புதமாக இணைந்து வர அருள்மகனே அருள் ஆற்றலே அன்னையுடனே அற்புத தச நிலைகளுடனே வந்து நல்லாசி அருள்க என பணிந்து நிற்கிறோம். ஓம் நமோ ஓம் நமோ ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராய, ஓம் நமோ நாராயணாய.
அருள் இறைநிலை ஆற்றல் பொங்கும் ஏற்றமிகு நிலையாய் தவழ்ந்திருக்கும் இச்சபைதனில் என் கோன் என்று அவனை உணர்ந்து, என் கோன் அவனே என்று அவனை உணர்ந்து அமர்ந்திருந்து அவன் அரசாளும் சபைதனிலே நற்கோனாய் அமர்ந்திருக்கும் நற்சபையின் ஆசானுக்கு யாம் விஸ்வ சிவசபையாய்த் திகழும் இன்றைய நன்னாள் ஏகாதசி பெருநன்னாளில் நல் மாத நாள் துவங்கும் அற்புதமான இச்சூழல்தனில் இத்திங்களில் முதல் நாளாய்த் திகழும் ஏகாதசி பெருநன்னாளில் ஏற்றமுற எம் பூஜை விழா கண்டு அமர்ந்தவனே சபையில் அமர்ந்தவனோடு அமரர்கள் வரிசையில் சூட்சமமாய் அமர்ந்தவனே யாம் வாழ்த்துகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
சபைதனை சபை ஆசானையும் சபைதனையும் வாழ்த்தி
ஓம்
இளையோன் குடிகொண்ட சபைதனில் இளைப்பாறும் சீடர்கள் யாவருக்கும் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். நல்வைகுண்ட நிலையாக விளங்கும் இச்சபைதனில் யாம் அரசாளும் நிலைதனை எமக்கு கற்றுக் கொடுக்கும் ஆற்றல்தனை தனக்குள் வைத்திருக்கும் பிரபஞ்சமகா சபை இச்சபை என்று யாம் அழகு பெற எழில் நிலையில் வந்து அமர்ந்து அருளாசிகளை வழங்குகின்றோம். யாம் எங்குமில்லா ஏற்றமிகு நிலைதனை தனக்குள் பெற்ற சபையாய் இச்சபை விளங்கும். அது ஏதெனில் அகத்தியன் உரைக்கின்ற அத்துணை நிலைகளையும் யாம் உள்ளூர உணர் நிலையில் அனைவருக்கும் பகிர்ந்தளித்து அவ்வுணர்தல் நிலைதனை யாவரும் யாம் உணர்ந்த உணர்தல் நிலைதனை யாவரும் உணர்கின்ற சற்சங்க நிகழ்வு பெரு தலமாக இத்தலம் விளங்கும். அவ்வாறு சற்சங்க நிகழ்வுதனிலே வந்து அமர்வோர்கள் ஆற்றலாய் அகத்தியன் சபைதனை பிரபஞ்ச தலமதிலே அகத்தியன் சபைதனை ஓர் நற்சபையாய் பொற்சபையாய் பொன்னம்பல சிற்சபையாய் விளங்குகின்ற சபையாக மாற்றுகின்ற வல்லமை கொண்ட அற்புத தேவ சித்த கணங்கள் எல்லாம் அகத்தியனோடு கைகோர்த்து நின்று அழகு பெற வரும் சீடர்களை சித்தனோடு இணையாயிருந்து வழிகாட்டும் சபையாக திகழ்கின்ற காரணத்தால் இச்சபை கலியுக மாற்றத்திற்கென உருவெடுக்கப்பட்ட கருவெடுக்கப்பட்ட அற்புதமான சபை என்று சான்றோர் ஆன்றோர் கூறி நிற்க யாமும் அவ்வார்த்தை தனை ஊர்ஜிதப்படுத்தி ஊர்ஜிதப்படுத்தி தெரிவிக்கின்றோம். யாம் இது கலியுக மாற்றம் நிகழ்வதற்கென்று உருவாக்கப்பட்ட நற்சபை. அச்சபையில் வந்து அமர்வோர்கள் யாவரும் கலியுக மாற்றத்திற்கென தன் ஒரு விரலை நீட்டுகின்ற பொழுது கலியுகத்தில் இருக்கக்கூடிய நற்பிரபஞ்ச ஆற்றல்கள் எல்லாம் அவர்களை தன் சரீரத்தோடு எடுத்து அமர வைக்கின்ற அற்புத பிரபஞ்ச தெய்வீக ஆற்றல்கள் வலம் வரும் சபை என்று யாம் மகாவிஷ்ணு தெரிவித்து நல்லாற்றல்கள் வலம் வரும் சபைதனிலே கலியுகத்தில் நல்லாற்றல்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. ஆங்காங்கு ஆங்காங்கு இருக்கக்கூடிய நூலிலை இடைவெளி இல்லாது நல்ல ஆற்றல்கள் தவழ்ந்து கொண்டிருக்கின்றன. அத்தகைய நூலிலை இடைவெளி இல்லாது தவழ்கின்ற ஆற்றலை எல்லாம் அறுதலை கொண்ட ஆற்றல் கொண்ட அவ்வேந்தன், ஆறு தலை கொண்ட ஆற்றல் கொண்ட அவ்வேந்தன் அமர்ந்திருக்கும் சிவசோலை தனிலே நூலிலை இடைவெளி இல்லாது தவம் காண விளைந்து ஒவ்வொரு இலை நிழலிலும் தவம் இருக்கும் சித்தர்கள் சிவசபையிலே அமர்ந்து அரசாளும் அகத்தியனை வாழ்த்தி அவரை காண வருகின்ற சீடர்களை வரவேற்று நல் நிகழ்வாய் சூட்சம நிகழ்வாய் நடத்தி கொண்டிருக்கும் அற்புதமான சபை இச்சபை என்று யாம் மகாவிஷ்ணு தெரிவித்து, சங்கு சக்கரம் சுழல்கின்ற நிலை, அது ஒரு சங்கு சக்கரம் கரங்களில் அல்ல, சூட்சமமாய் பல்வேறு பல்வேறு சீடர்களின் கரங்களிலும் அவரவர்கள் சரீரங்களையும் சுழன்று வருகின்ற சங்கு சக்கரங்கள், அச்சங்கிலிருந்து எழுகின்ற நாத ஒளி என்பது அருள் ஒளி எழில் நிலையில் கலியுக மாற்றத்திற்கென விடுக்கின்ற அறைகூவல் ஒளியாக பிரபஞ்சமகா சபையிலிருந்து எழுகின்றது. அச்சக்கரமானது சுழன்று வருகின்ற பொழுது ஒவ்வொருவர் சரீரத்திலும் அது இருந்து எழுந்து ஆற்றலாய் தீய நினைவுகளை, தீய எண்ணங்களை, தீய ஆற்றல்களை மானிடர்க்கு எதிராக அவரவர்களுக்குள் உள்ளிருந்தும் தீய ஆற்றல்களை வேறறுக்கின்ற சக்கரங்களாக அது ஒவ்வொரு சுழு முனையையும் வைத்து சுற்றி வருகின்ற சக்கரங்கள் சுழலும் இடம் வேறு எங்கும் அல்ல, அகத்தியன் காட்டிய ஓரிடம், அற்புதங்கள் காட்டுகின்ற ஓரிடம், சித்தம் சிவம் காட்டும் ஓரிடம், அது சுழுமுனை சக்கரமே என்று யாம் மகாவிஷ்ணு தெரிவித்து, இதுகாரும் இது போன்ற நிலைதனை எங்கும் கண்டிருக்க இயலாது. சைவ பெரியோர்கள் அமர்ந்திருந்து அரசாளுகின்ற திருச்சபை தனிலே மகாவிஷ்ணு வந்திருந்து சுழுமுனை சக்கரம் பற்றிய ஓர் உரையாடலை உரை நடத்துகின்ற இந்நிலை எங்கும் காணா ஓர் அதிசய நிலை என்று யாமும் தெரிவிக்கின்றோம் சீடர்களே. யாதெனில் அது ஏதெனில் இங்கு வாசினால் முழுமதி நன்னாளிலே சிவசபையாகவும் சஷ்டி பெருவிழா காலங்களிலே இது சரவணபவ அச்சரம் சுழன்று வருகின்ற சத்ரு சம்கார சடாச்சர வேந்தன் திருமுருகனுடைய சபையாகவும் இன்றைய நாள் போல் ஏகோபித்த ஏகாதசி பெருநன்னாளிலே பெரும் அவதாரங்கள் எல்லாம் அமர்ந்து புடைசூழ ஆற்றுகின்ற அற்புதமான ஆசி பெருவிழாக்களிலே இது மகா விஸ்வ சபையாக விஸ்வ சிவ சபையாக விளங்குகின்ற ஓர் காரணம் அதனில் யாம் உரைக்கின்றோம். இது சிவசக்கர சுழுமுனை சுற்றி கொண்டிருக்கும் சங்கு சக்கர தாரியாக யாம் அமர்ந்திருப்போம் என்று யாம் சித்தனை அறிவித்து ஆற்றல் கொண்டு இது போன்று தலம் எங்கும் காண இயலா தலம்.
ஓம் நமோ நாராயண.
எவ்வாலய தலங்களிலும் உரை நிகழ்த்தா உரைதனையாம் உரையாடுகின்றோம் சீடர்கள் முன்பாக. ஆற்றலாய் இருநிலை அல்ல, பேருலகில் ஈரேழு 14 லோகங்களில் என்றும் இருநிலை அல்ல, அது ஓர் நிலை, அது பிரபஞ்ச மகா பெருநிலை. அப்பிரபஞ்ச ஆற்றலில் இருந்து பிரிந்து செல்கின்ற நிலைகளையே ஒவ்வொருவர் தனித்தனியே தனக்குள்ள நிலைகளாக பாவித்து கலியுகத்தில் நடமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவரவர்களுக்குரிய சுய நிலையோடு நடமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். உள்ளுக்குள் நடமிடுகின்ற நர்த்தன நாயகன் எவன் என்று அறிந்த பின் இவ் இரு நிலைகளுக்கு இடமில்லை என்று யாம் மகாவிஷ்ணு தெரிவித்து, சித்தனே அந்நிலை கடைபிடிக்கும் ஓர் மகா நிலையை கடைபிடிக்கும் யாவருக்கும் அனுக்கிரக ஆற்றலை எம் கணங்களின் மூலமாக அற்புதமான அவதார சூட்சம அவதாரமாக மனித அவதாரமாக எடுத்த ராமபிரானுடைய நேசனாக அவனுடைய கரம் பற்றி கால் பற்றி அவன் சரீரத்தில் இடம் கொடுத்து அவனை தன் சரீரத்திலே அமர வைத்திருக்கின்ற ஆஞ்சநேய அவதார நிலையின் மூலமாக யாம் பறைசாற்றுகின்றோம் யாவருக்கும் இப்பூவுலகில்.
ஓம்
சித்தனே, அது எவ்வ அவதாரம்? ஆஞ்சநேயன் எவனுள்ளிருந்து எழுந்தான்? அவனே பிரபஞ்ச நாயகனாக வீற்றிருக்கும் அற்புத சிவ சபைதனிலே சிவமாகவும் யாம் அமர்ந்திருப்போம், மகா விஷ்ணுவாகவும் அமர்ந்திருப்போம். குறுக்காக இட்ட பொழுதும் நெடுக்காக இட்ட பொழுதும் அக்கோடு ஒன்றுதான். நேர்கோட்டில் செல்பவனுக்கு கோடு பற்றிய ஆராய்தல் தேவையில்லை, அவன் பயணம் பற்றிய ஆராய்தல் ஒன்றே தேவை என்று யாம் மகாவிஷ்ணு இதுகாரும் இச்சபைதனிலும் எங்குமில்லா நிலைதனிலும் உரையாடிய உரையாடல் தனனை யாம் மகாவிஷ்ணு தெரிவித்து அறிவித்து வந்து அமர்ந்தோர்கள் யாவரும் பூலோக வைகுண்டமாக திகழுகின்ற சித்தன் உரைத்தவாறு சித்தன் ஏதோ சிறுபிள்ளை தனமாக உரைத்து கொண்டு வருகின்றான் என்று எவரும் எண்ணிவிட வேண்டாம். பிரபஞ்சத்திலே பிரபஞ்சத்திற்கு யாமும் உரைக்கின்றோம். அத்துணை ஈரேழு 14 லோக திவ்ய தேசங்களை எல்லாம் ஒன்றாக குவியலாக இட்டு அது ஓர் நிலையாய் அமர்ந்த ஓர் தலம் அது ஏகோபித்த ஏகாதசி நன்னாளிலே பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை ஒன்றே என்று யாமும் அறிவித்து நல்லாசிகள் வந்தமர்ந்தோர் சீடர்கள் யாவருக்கும் ஆழி நாடு நகரம் தாண்டி அமர்ந்து அற்புதமாய் இச்சபைதனை உற்று நோக்கி வணங்கி வாழ்த்தி நிற்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் அவரவர்கள் வழி வருகின்ற சந்ததியர் அனைவருக்கும் யாம் மகாவிஷ்ணு நல்ல ஆசிகள் வழங்கி அற்புத நிலை காட்டும் திருச்சபையிலே அகத்தியன் கலியுகத்தில் கால் பதிந்த தடமெல்லாம் அகத்தியனுடைய நிலையங்களாக மாறியிருக்கின்ற தருணங்களிலே அகத்தியன் நிலை பெற்ற நிலை கொண்ட தடமாக இத்தடத்தினை மாற்றி அமைத்த அந்நிழலால், அந்நிஜ நிழலால் நிழல் போன்று தெரிகின்ற நிஜ நிலைக்காக யாம் வந்து அமர்ந்து ஆற்றுகின்ற அருட்பெரும் சற்சங்க நிகழ்வு உரை என்று யாம் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே நல்லாசிகள் வழங்கி இதுபோன்று மகா பெரும் பீடங்கள் உலகெங்கிலும் பரவ வேண்டும். ஈரேழு 14 லோகங்களிலும் ஒலிக்கின்ற தெய்வீக கந்தர்வ குரல் அனைத்தும் இதுபோன்று ஆற்றலாய் ஒலித்து பேருலகமெங்கும் ஒலித்து கலியுக மாற்றம் நிகழ வேண்டும். கலியுகம் மாறும் வரை யாம் அடங்க மாட்டோம். அசையும் நிலையில் அசைந்து கொண்டு கலியுக தேவ சித்த சபையின் மூலமாக வரும் சீடர்களோடு யாம் இணைந்து அசைந்து கலியுகத்தில் அசைத்து பார்த்து யுகம் மாறும் தன்மையில் ஒன்றாக உடனிருப்போம் என்ற நிலைப்பாட்டினை உணர்த்தி யாம் நல்லாசிகள் கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய, சர்வ நாராயணாய, ஓம் நமோ ஓம் நமோ ஓம் நமோ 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 லக்ஷ்மி நாராயணாய, தசநாராயணாய, ஓம் நமோ நாராய, ஓம் நமோ நாராயண. பெருமகனை பேராற்றலை பெரும் கருணை வடிவை சூத்திரதாரியை திருபடி பணிந்து திருத்தாள் பணிந்து பெருமாளே வருக திருமாலே வருக என அழைத்து உம்மை அமர வைத்து ஆசி கூற வைத்து அற்புதமாக அனுக்கிரகம் கொடுக்க சொன்ன அத்துணை பேரு பெரும் கருணை சித்த பெருமக்களுக்கும் தேவர்களுக்கும் அவர்தம் திருபடி பணிந்து நாராயண பெருமானின் திருபடியிலே அற்புதமான மலர் நிலைகளை அத்தகைய செந்தாமரை நிலைகளை தூவி பெருமகனை பேராற்றல் கொண்டவனை அன்னையுடன் வந்தவனை அற்புதம் நிகழ்த்துபவனை திருபடி பணிந்து திருத்தாள் பணிந்து அற்புதமாக அத்தகைய மங்கள நாதத்தை மீண்டும் முழங்கி அற்புதமாக அமர வைக்கிறோம். ஓம் நமோ நாராயண.
ஓம் நமோ நாராயணாய.